நம்ம குரூப்ல வந்த ஒரு ஃபேண்டசி கொஸ்டின் மாதிரி தாங்க சாமி. இப்போ கான்ஸ்டண்ட்டாக இந்த வேர்ல்டு வந்து இவ்வளோ மே ரொம்ப வருஷமாக மேன்கைண்ட் வந்து இவ்வளோ தூரம் இம்ப்ரூவ் ஆகி இப்போ இந்த நம்ம நிலைமையில இருக்கோம் இல்லைங்களா? இதே மாதிரியே இப்போ இந்த பூ- பூலோகத்துக்கு கீழே இருக்கிற லோகங்களும் மேலே சத்தியலோகம், அப்புறம் சொர்க்கலோகம், இந்த மாதிரி லோகமே இதே மாதிரி கான்ஸ்டண்ட்டாக வந்து இம்ப்ரூவ்மெண்ட் அங்கேயுமே நடக்குமா, இல்லை இந்த இங்கே பூலோகம் மாதிரியே அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் வந்திருந்ததுங்க.
அதாவது நாகரிகம் வளர்ந்துருக்குது இங்கே, அதே மாதிரி அங்கேயும் பேண்ட் சட்டை போட்டிருப்பாங்களா, நாகரிகமாக இருப்பாங்களா?
அங்கேயும் இதே மாதிரி அஹ், அஹ், அந்த மாதிரி இருக்குமா அப்படின்னு ஒரு ஃபேண்டசியா ஒரு கொஸ்டின்
அந்த மாதிரி அந்த காலத்து மாதிரி சும்மா கிரீடம் வச்சுக்கிட்டு வேஷ்டி சட்டை கட்டியிருப்பாங்களா, ஜீன்ஸ் போட்டுட்டு இருக்காங்களா, அது அப்படின்னு
கேட்டிருந்தாங்க. அந்த அந்த மாதிரி இருக்குமா அப்படிங்கிறது ஃபேண்டசி தான். பட் எங்களுக்கும் தெரியல, it was an question.
ஒருத்தர் கேட்டிருந்தாரு.
சரிங்க. கனவுல ஜீன்ஸ் போட்டு போகிறவன் ஒருத்தர் இருக்கிறான். பகலில் அவன் ஜீன்ஸ் போட்டுட்ருக்கான். இன்றைக்கி கூட ஒரு ஒரு ஃபோட்டோகிராஃபர் பார்த்தேன், பாவமாக இருந்து இங்கெல்லாம் அந்த கிழிஞ்சிருந்தது, முட்டியில் பெருசாக கிழிஞ்சிருந்தது, தொடையில் கொஞ்சம் கொஞ்சம் நூலெல்லாம் பிரிஞ்சிருந்தது. ஐயோ இவ்வளோ சம்பாரிச்சேன் இப்படி தானே இருக்கிறாங்க. இப்போது அவன் கனவுல கிரீடம் வச்சுட்டு போவானா, ஆபரணம்லாம் போட்டுட்டு போவானா? கனவுல அதே மாதிரி தானே இருப்பான். சொர்க்கம் போனாலும் இப்படியே தான் இருப்பாங்க. அப்போது அங்கே இருக்கிற கலாச்சாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம ஒன்று பார்க்குறோம். இப்போ இங்கே இருக்கிற கலாச்சாரம் எதை நோக்கி இருக்குது? இப்போ நீங்கள் ஏன் ஜீன்ஸ் போட்டீங்க சொல்லுங்கள்? எல்லாரும் ஜீன்ஸ் போடுறாங்க சார், நான் போட்டேன் சார். எல்லாரும் காது பக்கமாக நிறைய தலைமுறை எடுத்துகிட்டு இங்கே மட்டும் மஷ்ரூம் மாதிரி வச்சுருக்கிறாங்க சார். இப்போ நீங்கள் வச்சுருக்கீங்க, நீங்களே மாறுறீங்க. நாளைக்கு அதே வந்து மறுபடியும் பரட்டை தலையாக்கிடுறீங்க. இதே ஆள் தான் சொர்க்கத்துக்கும் போகிறான். இப்போ சொர்க்கத்தில் எப்படி இருக்கிறாங்கன்னு பாருங்களேன். அங்கே வந்து பல ஆயிரம் ஆண்டுகள் முன்னாடி கூட அங்கே இருப்பான், ஐநூறு வருஷம் பழைய ஆள் இருப்பான், நேற்று போனவனு இருப்பான், இன்னும் பல வித ஜனங்க இருப்பாங்க இல்லையா? அப்போ அங்கே இருக்கிறவன் எப்படி இருப்பான்? ஜீன்ஸில் இருப்பானா? இப்போ நீங்கள் ஜீன்ஸ்லேருந்து ஒருத்தர் செல்ஃபோனோட போயிருக்காரு, அங்கே போனால் செல்ஃபோன்லாம் கிடையாதுன்னு வைங்க, அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அங்கே இருக்கிற ஜனங்களோட தேவை மாதிரி தான் நீங்கள் இருப்பீங்க. சரி, நீங்கள் எதுக்காக சொர்க்கம் போனீங்க? இன்பத்தை அனுபவிக்க தானே போனீங்க. அப்போ இன்பம் பெறுவதற்கு தானே இந்த ஜீன்ஸ் போட்டீங்க. இங்கே அங்கே இதை விட நல்ல இன்பம் இருக்குதுன்னா நீங்கள் ஜீன்ஸ் இல்லாமலே இருக்கலாம்ல. முதல்ல நம்ம உடைகள் இருக்குமா, நம்ம என்ன சாப்பிடுவோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இங்கே இருக்கிற மாதிரி அங்கே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம இங்கே இருக்கிறதுக்கு காரணமே எல்லாரும் அப்படி செய்கிறாங்க. இப்போ நான் நிறைய வாகனத்தில் அப்படி ரோட்டில் போகும்போதெல்லாம் பிரியாணி கடையை பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி நான் அது உள்ள பார்த்ததில்லை. அதுக்கு நாங்கள் ஒரு தனி பேர் வைப்போம், மிலிட்ரி ஹோட்டல்னு பேர். அறுபதுலலாம் இந்த நான் வெஜிடேரியன் கடைகளுக்கு மிலிட்ரி ஹோட்டல்னு பேர். ஏன் மிலிட்ரி ஹோட்டல்? மிலிட்ரியில் வந்து மாமிசம் தருவாங்க, அங்கே வெஜிடேரியன் கிடையாது. அவங்கெல்லாம் ச சண்டை போடுறவங்க, குளிரில் இருக்கிறவங்க அங்கே போயிட்டு சாம்பார் சாதம் கொடுத்தாங்க சீனாக்காரன் வந்து தொப்பி போட்டு போயிடுவான். அது பேர் மிலிட்ரி ஹோட்டல். அதுக்கப்புறம் இப்போ நிறைய எல்லாம் வரதெல்லாம் பார்க்குறோம். நமக்கு இன்பம் எங்கே கிடைக்குதோ அது மாதிரி உலகெல்லாம் மாறிட்டே இருக்குது. இப்போ நம்ம சொர்க்கம் போனோம்னா அங்கே என்ன இன்பத்தை நீங்கள் தேடி போகிறீங்க? உங்கள் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு இன்பத்துக்காக தான் சொர்க்கம் போயிருக்கிறீங்க. இப்போ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஒரு உடையும் நடையும் அங்கே இருக்க தான் செய்யும். அப்போ எல்லாரும் தன்னை சீர்தூக்கி பாருங்கள். நான் சொர்க்கம் போனால் ஜீன்ஸ் போட்டு தான் இருக்கணும்னா நீங்கள் ஜீன்ஸ் போட்டுக்குங்க. ஏன்னா நீங்கள் ஜீன்ஸ் அங்கே அது கடையில் போய் வாங்க வேண்டியதில்லை, உங்கள் மைண்டு தான் உண்டாகும். Mind is a creator. கனவுல நீங்கள் வந்து பட்டு புடவை கட்டிட்டு போகிறீங்க, நீங்கள் என்ன க சில்க் கம்பெனியில் போய் வாங்கிட்டு வந்தீங்க? நினைத்தால் நடக்கும். அங்கே என்ன ஒரு ட்ரெஸ் வேணுமோ அதை நீங்கள் போட்டுக்கிறீங்க. ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிறோமா இருக்கிறோமா உங்களுக்கு தெரியல. கனவுல நீங்கள் இந்த தடவை போய் இன்றைக்கி போய் பாருங்கள், என்ன ட்ரெஸ் போட்டிருக்கீங்க, செருப்பு போட்டிருக்கீங்களான்னு. அதெல்லாம் கவனிக்கிறதே இல்லை. நம்ம கனவுல எப்பவுமே உணர்வுகளை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். நீங்கள் இப்பவும் கூட நினச்சி பாருங்கள், காலையில் தான் ட்ரெஸ்ஸை போட்டீங்க, அதுக்கப்புறம் ட்ரெஸ் ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? இப்போ தான் குனிஞ்சு பார்க்கணும் என்ன ட்ரெஸ்ஸுன்னு நீங்கள் பாருங்கள், இப்போ தான் ஞாபகம் இருக்கும். படிக்கட்டில் ஏறுங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா மனசு மட்டும்தான் ஏறும். பல நேரம் நம்ம உடம்பு இருக்கிறதே தெரியறது இல்லைங்க. நீங்கள் வண்டி ஓட்டிகிட்டு போகிறீங்க, உடம்பு இருக்கிறதா தெரியுது, உங்கள் கண்ணு ரெண்டு மட்டும்தான் இருக்கிற மாதிரி தெரியுது, தலை மட்டும்தான் போகிற மாதிரி தெரியுது. சொர்க்கமும் அதே மாதிரி தான். உங்களுடைய மனம் என்ன ப்ரொஜெக்ட் பண்ணுதோ அதை நம்ம கேட்குறோம். இப்போ இந்த இடத்துல என்ன இருக்குதோ அதை நம்ம அனுபவிக்கிறோம். அங்கே போனால் என்ன மனசில் இருக்குதோ அதை அனுபவிக்கலாம். நீங்கள் மனசில் என்ன வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற பொருளை உங்களுடைய புண்ணியத்துலேருந்து மைனஸ் பண்ணிடுவாங்க. So you can enjoy your mind. இங்கே you can enjoy என்ன, you cannot enjoy your mind, you have to enjoy the world. அந்த வேர்ல்டு எப்படி இருக்குதோ you have to enjoy. ஆனால் மைண்ட் எப்படி இருக்குதோ அது மாதிரி என்ஜாய்மெண்ட் வரும். கனவுல அப்படி தானே? உங்கள் மைண்ட் எப்படியோ, பயந்த மைண்டுனா பயந்த கனவு உண்டாகும், பறக்கிற க மைண்டுன்னா பறந்துக்கிட்டு இருக்கும், சகதியில் பேழ்கிற மைண்டுன்னா சகதியில் போகும். Mind will be the creator. அங்கே வந்து அப்போது அது கர்த்தா போக்தாவாக ஆகிடுது. இப்போ சொர்க்கமும் அதே மாதிரி நம்ம மைண்ட் செட் எப்படியோ அங்கே இருக்க புண்ணியத்தை பயன்படுத்தி நாம் அதை அனுபவிச்சுக்கிறோம். இப்போ ஒரு ஒரு ஐப்பத்தெட்டு இது மாதிரிலாம் நீங்கள் உண்மை என்ன என்ன என்கிட்ட கேட்காதீங்க, நான்லாம் அதுக்கு கரெக்டாக சொல்ல முடியாது.
புரியுது.
ரெண்டு பேர் திக் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேருமே football fan. Daily Nehru stadium, அங்கே முன்னே ஜூ இருந்தது சென்னையில். ஜூ பக்கத்தில் தான், இப்போ ஜூ எடுத்துட்டாங்க. ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் மூர் மார்க்கெட், மூர் மார்க்கெட் பின்னாடி ஜூ, அது பக்கத்தில் ஒரு பெரிய ஃபுட்பால் ஸ்டேடியம். இங்கே தான் ஃபுட்பால். அங்கே ரெண்டு பேரும் திக் ஃப்ரெண்ட்ஸ் இறந்து போயிட்டாங்க, சொர்க்கம் போயிட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க ரெண்டு பேரும்? அங்கேயே ஃபுட்பால் தான். அங்கே யாராவது ஃபுட்பால் ஆடுவோன்னா ஆடுவாங்க. ஃபுட்பால் ஆடினவங்க செத்தானே எங்கே போவான்? அங்கேயே ப்ளே கிரவுண்ட் இருக்கும், அங்கேயே ஃபுட்பால் ஆடுவாங்க. இதே கலாச்சாரம் தான் அங்கேயும் இருக்கும். இல்லைன்னா நம்ம சொர்க்கம் போகவே மாட்டோம், அது பூமியிலே இருந்துடும். என்ன இங்கே வந்து நோய் நொடி, பணம், காசு, பொருள் இது இருந்தால் தான் அனுபவிக்க முடியும். அங்கே அப்படி இல்லை, நோய் நொடி கிடையாது, வயசாக மாட்டீங்க, பிறக்க மாட்டீங்க, கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை பெற்றுக்கிட்டு வீடு கட்டிகிட்டு இருக்க வேண்டியது அவசியம் இல்லை. பொருளுக்கு பணம்லாம் கவ கவலை கிடையாது. Your mind free, you can enjoy. அப்போ ஒரு கிறிஸ்து சொர்க்கத்துக்கு போனார்னா கட்டாயம் ஒரு சர்ச் இருக்கும். ஒரு இஸ்லாம் சொர்க்கம் போனான்னா அங்கே கட்டாயம் மசூதி இருக்கும். இந்து போனான்னா அங்கே ஒரு கோயில் இருக்கும். எங்கே என்ன இருக்குதோ அதே தான் இருக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று, இந்த அனா அனாமயம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நோய் நொடிகள், அந்த அனாமயம் மட்டும் இருக்காது. கொசு தொல்லை, நோய் தொல்லை, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் கிடையாது. பசி தாகம் இதெல்லாம் இருக்காது. ஆனால் எவ்வளோ வேணால் சாப்பிட்லாம். வயிறு நிரம்பி போயிடுச்சே, இன்னும் சாப்பிட முடியலையே அப்படின்னு இங்கே கஷ்டப்படுறோம். அங்கே முடியாது. அங்கே எவ்வளோ வேணால் சாப்பிட்டுட்டே இருக்கலாம். யோசனை பண்ணி பாருங்கள். சொர்க்கம் வச்ச எல்லா ரெஸ்பெக்டில் கொஞ்சம் பரவாயில்ல. நோய் நொடி இல்லாமல், மூப்பு இல்லாமல், மரணம் இல்லாமல் நாம் ஒரே வயசில் இருக்கலாம். எந்த வயசில் நீங்கள் போனீங்களோ அந்த வயசை விட ஒரு பத்து வயசு குறைச்சிக்கங்க. எண்பது வயசால் சொர்க்கம் போனார்னா முப்பது வயசாலாக தான் அங்கே இருப்பார். ஏன்னா மனசில் ஒரு முப்பது வயசு தான் இருக்கிறார். எல்லாருடைய மனமும் வயோதிகம் அடைவதில்லை. அது எப்பொழுதுமே முப்பதுலேயே தான் நிற்கிது. உடம்பு மட்டும்தான் எழுபது ஆகுது, எண்பது ஆகுது. மனசு எப்பவுமே இருபத்தஞ்சிலேருந்து முப்பதுக்குள்ளே தான் இருக்கும். சொர்க்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே அந்த வயசில் தான் இருப்பாங்க. உங்கள் கனவுல அவங்கெல்லாம் வந்தாங்கன்னா கூட அந்த வயசு ஆளாக தான் இருப்பாங்க.
இன்னொரு கொஸ்டின் சார். உபநிஷத்துக்கள் உபநிஷத்து எப்போதுமே பிரம்மத்தையே முதன்மையாக பேசுது. ஆனால் தமிழ்நாட்டில் நாயன்மார்கள், ஆழ்வார்கள் எல்லாமே ஈஸ்வர தத்துவத்திற்கும் உருவ வழிபாட்டுக்கும் வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்து வழிபட்டது எதனால் என்று சொல்லணும், விளக்கணும்னு கேட்டுருங்க சார். மாணிக்கவாச பெருமான் ஆண்டாளும் முறையே சிதம்பரத்துக்கும் திலும் ஸ்ரீரங்கத்திலும் இறைவனுடன் இரண்டர கலந்து கொண்டனர் என்று படிக்கிறோம். இது எவ்வாறு புரிந்து புரிந்து கொள்வது? இது சாத்தியம்தானா என்று விளக்கம் கேட்குறேன் சார்.
சரி,
அது ஒரு வந்து ஸ்ரீகாந்த் கனகரத்னம்ட்டு ஆஸ்திரேலியாவில் இருந்து பேசியிருக்காரு.
ஓ, உபனிஷத்துங்கிறது வேதத்தில் ஒரு பகுதி. வேதம் முழுசும் உபனிஷத்து இல்லை, ஒரு சாப்டர் புக்கில் வந்து கடைசி பகுதி வேதத்தில். அதனால் வேதாந்தம், அந்தம்னா முடிவு, வேதத்தினுடைய எண்டு பகுதி. வேதத்தோடு முடிஞ்சு போயிடுச்சுன்னு நினச்சக்கூடாது. வேதத்தை ஒரு புக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த புக்கினுடைய last chapter Upanishad. Sometimes mostly எப்பொழுதும் உபனிஷத்து கடைசி சாப்டராக இருக்கிறது வழக்கம். சில உபனிஷத்துகள் வந்து ஃபஸ்ட்டு சாப்டருக்குள்ளேயே வந்துடும், மந்திரத்திலே வந்துடும், சிலது பிராமணத்திலே வந்துடும், சிலது ஆரண்யகத்தில் வந்துடும், சிலது வந்து இங்கே இருக்கும். மெஜாரிட்டி எடுத்துக்கிட்டோம்னா உபனிஷத்துக்கள் எல்லாமே வேதத்தினுடைய கடைசி பகுதியாக இருப்பதனால் வேதாந்தம் பேர். சரி, இந்த வேதம் யாருக்காக? ரெண்டு பேருக்காக. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ரெண்டு பேருக்காக தான் வேதம் எழுதப்பட்டது. ஒருத்தன் பிரவிற்த்தி மார்க்கம், இன்னொருத்தன் நிவிற்த்தி மார்க்கம். ஒருத்தன் பிரவிற்த்தி மார்க்கம்னா தன்னிடம் இல்லாததை அடைய விரும்புபவன், தன்னுக்கிட்ட இல்லாததை அடைய விரும்புகிறவன் ஒருத்தன். இன்னொருத்தன் தன்கிட்ட இருப்பதை அறிய விரும்புபவன். இப்படின்னு ரெண்டு பேர் இருக்கிறாங்க இந்த ஜனங்கள்லங்க. இந்த ஜனங்கள் எல்லாருமே ஒன்றா போற்ற முடியாது. ஆயிரம் பேர் இருக்கிற ஜனத்தில் எடுத்துக்கிட்டோம்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது பேர் தன்னிடம் இல்லாததை அடைய தான் பார்க்குறாங்க. எனக்கு வீடு இல்லைங்க, ஒரு வாடகை வீடு கிடைக்குமா? வாடகை வீடு போதுமா? இல்லை, சொந்த வீடு இருந்தால் நல்லது தான், இப்போதைக்கு வாடகை வீடு கிடைக்குமா அப்படின்னு. சரி, வாடகை வீட்டில் எப்படி வேணும்னாங்க, ஒரு மூவாயிரம் நாலாயிரம் மாதிரி இப்படின்னு இல்லாததை அடையிறதுக்கு தானே இருக்கிறாங்க. நீங்கள் என்ன என்ன வேணுங்க அப்படின்னு ஆயிரம் பேர் இருக்கிறாங்களே, அது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது பேர் கேளுங்க, எனக்கு கல்யாணம் ஆகணும், உங்களுக்குங்க குழந்தை வேணும், உங்களுக்குங்க கல்யாணம் ஆயிடுச்சு குழந்தை வந்துடுச்சுங்க, எல்கேஜியில் சீட்டு வேணுங்க, எல்கேஜி சீட்டு வேணும். உங்களுக்கு என்ன வேணுங்க? எனக்கு வந்து எலெக்ஷனில் ஒரு சீட்டு வேணும். உங்களுக்கு என்ன வேணும்னா, எனக்கு வந்து லங்கில் வந்து ஒரு சளி தேங்கி இருக்குது, அது ஆஸ்துமாவாக இருக்குது, அது எப்படியாவது நான் போக்கிக்கணும். இதைத்தானே தன்னை ஆரோக்கியம் இல்லாதவன் ஆரோக்கியத்துக்கு போகிறான், குழந்தை இல்லாதவன் குழந்தையை தேடுறான். இல்லாததை தேடுறவன் தானே தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பேர். அதில் ஒருத்தன் இருக்கிறான், நீ என்னப்பா, என்கிட்ட எல்லாம் இருக்குது, நான் யாருன்றது எனக்கு தெரியல, என்கிட்ட இருக்குது நான் யாருன்னு இருக்குது, ஆனால் அது எதுன்னு தெரியல. இருப்பதை அறிவை தேடுபவன் ஒருத்தன் இருக்கிறான்னு வைங்க. இவங்க எல்லாருக்கும் சேர்த்தானே வேதம். இப்போ வேதத்தில் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது பேருக்கு பெரும்பான பகுதி அதை தான் சொல்லுது.
ஒரே ஒரு பையன் ஒருத்தன் இருக்கான் பாரு, ஆயிரத்தில் ஒருத்தன், ஆயிரத்தில் ஒருவன். பகவத்கீதையில் அப்படி சொல்கிறார், ஆச்சரியவத் பஷ்யதி கஷ்யதி. யாரோ ஒருவன் தான் அது ஆச்சரியமாக இந்த பொருளை இந்த நாலேஜை பார்க்குறான்டாங்கிறார். அவன் ஆச்சரியமாக இருக்குது. அப்படி பார்த்த மாதிரிலே யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இதை வந்து படிக்கணும்னு ஆசைப்படுறான். அப்போ அவனுக்கு வேதாந்தம், மீதி பேருக்கு வேதம். வேதத்தின் பகுதி ஒரு சாராருக்கு, உபனிஷத் சகுதி இன்னொருத்தனுக்கு. இப்போ நீங்கள் சொல்கிறது கே ஆஸ்திரேலியா நண்பர் சொன்னு கேட்டது இந்த பிரம்மத்தை பற்றி பேசுறது தானே. அது இருக்கும்போது மற்றவங்களாம் நாயன்மார்கள் என்றால் நாயன்மார்கள் வேதத்தில் இன்னொரு பகுதியை பேசிகிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட இல்லாததை அடைய பார்க்குறாங்க. என்ன அடையணும்? கடவுளை அடையணும். ஏன்னா தங்கிட்ட கடவுள் இல்லை, அவர் கைலாயத்தில் இருக்கிறாரு, கடவுள் என்கிட்ட இல்லை, அவர் வைகுண்டத்தில் இருக்கிறாரு அப்படின்னு அவரை அடைய பார்க்குறாங்க. அதை கொஞ்சம் பரவாயில்ல. இன்னொருத்தன் என்ன பண்ணுறான், கோயிலில் ஒரு வேலை கிடைக்காதுன்னு பார்க்குறான். இவர் கோயிலில் இருக்க சாமியை வேணும்னு கேட்குறாரு. இப்போ இல்லாததை அடைபெறும் கோஷ்டி இருக்க தான் செய்யுது. அவங்களாம் நாயன்மார்கள், அவங்களாம் ஆழ்வார்கள், அவங்களாம் இல்லாததை அடைகிறாங்க. ஒருத்தன் சொல்கிறான், கடவுள் என்கிட்டே தான் இருக்கிறாரு, ஆனால் எனக்கு தெரியல, நான் இனிமேல் அடைய வேண்டியதில்லை, நான் தான் கடவுள்னு வேதம் உபனிஷத் சொல்லுது, ஆனால் எனக்கு புரிய மாட்டேங்குது, நான் எப்படி க கடவுளாக இருப்பேன் அப்படின்னா, நீ என்ன நிவர்த்தி மார்க்கத்துக்கு வா, அதுன்னு உபனிஷத்து அதுக்கு பாடம் சொல்லி தருதுங்க. உங்களுக்கு ரெண்டுத்தையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். இதனால் வேதத்தை வந்து ரெண்டு பேர் சேர்ந்து பிரிச்சுக்கிட்டாங்க, ஸ்டூடெண்ட்டும் குருவும். குரு பேர் வியாசர், ஸ்டூடெண்ட் பேர் ஜெய்மினி. இது குரு கூப்பிட்டாரு, ஜெய்மினி இங்கே வா, இந்த வேதத்தில் பூர்வபாகம் அப்படின்னு இருக்குது, முன்பகுதி, அதெல்லாம் நீ வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேருக்கு வேண்டியது எப்படி அதை பயன்படுத்துறதுன்னு புக்கை எழுதுறது அப்படின்னா, அது பேர் தர்ம ஜிக்ஞாசா அப்படின்னு பேர், தர்ம மீமாம்சா அப்படின்னு பேர். அவர் எழுதினார். அவர் பேர் வேதத்தெல்லாம் கரைச்சி குடிச்சு, மந்திரங்களெல்லாம் பிடிச்சி, மந்திரங்களை பொருளெல்லாம் வச்சு, இந்த மந்திரத்துக்கு எந்த மாதிரி யஜ்ஞம் பண்ணணும், எந்த மாதிரி வேள்வி பண்ணணும், எது மாதிரியான சமித்துக்களை போகணும், எது மாதிரி ஹவிசை போடணும், என்ன பலன் கிடைக்கும், எத்தனை முறை செய்யணும், இதெத்தனை டீட்டெயிலும் வேதத்தை வந்து கம்ப்ளீட்டாக புரிஞ்சிக்கிறதுக்கு ஜெய்மினி உதவி செய்தார். இப்போ வியாசர் குரு என்ன பண்ணார், இந்த கடைசி சாப்டர் ஒன்று ஒன்று ரெண்டு பேர் இருக்கிறாங்கல்ல, அவங்கள தான் பிரம்மத்தை தேடுறவங்க, நான் பிரம்ம ஜிக்ஞாசா அப்படின்னு நான் அதை எழுதுவேன் அப்படின்னு அவர் எழுதுறார். அது பேர் சாரீரக மீமாம்சம்னு பேர். இது தர்ம மீமாம்சம், அது பிரம்ம மீமாம்சம். இவங்க ரெண்டு பேரும் தான் செய்திருக்கிறாங்க. ஆனால் நம்ம குழப்பிக்க வேண்டாம். நாயன்மார்களெல்லாம் பிரம்மத்தை நோக்கி போகலை, அவங்க தன்னிடம் இல்லாத கடவுளை அவர்கள் அடைய விரும்பினார்கள் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் சில பா மாணிக்க வாசகர் பாடலில் பார்த்தா என்கிட்ட இருக்கிறவன் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கன்னு அவர் அவர் பிரம்ம ஜிக்ஞாசால தான் இருக்கிறாரு. நாம அவங்கள சரியாக புரிஞ்சிக்கல. அவங்க ஒரு ட்விலைட் ஜோனில் இருக்கிறாங்க. கர்மகாண்டியாகவும் இருக்கிறாங்க, ஞானகாண்டியாகவும் இருக்கிறாங்க, அந்த பார்டர் லைனில் இருக்கிறாங்க. அவங்கள நம்ம வந்து வானப்பிரஸ்தம்ங்கிறோம், யோக நிலையில் இருக்கிறவங்க. இப்போது இது வேதம் மக்களை எப்படி பிரிச்சிருக்குது? கர்மம் செய்பவன், அவன் கர்மத்தை படிக்கிறவன், அது வந்து பிரம்மச்சாரி. இப்போ கர்மத்தை வாழுறவன் அவன் வந்து இல்லறவாசி, கிரகஸ்தன். அதுக்கப்புறம் ஒரு ட்வைலைட் ஜோனில் வரான். இந்த கர்மமே எனக்கு வேண்டாம், இந்த உடலில் கர்மம் வாயில் இருக்கிற கர்மெல்லாம் வேண்டாம், மனசால கர்மம் செய்துட்டு இருக்கிறேன், என் உடம்பு அதுதான் செய்ய முடியும், அவனுக்கு வயசாகி போச்சுன்னா மானச கர்மம்னா அது உபாசனம்னு பேர். இந்த உபாசன நிலையில் இருக்கக்கூடிய மூணு பேர் இருக்கிறாங்க, பிரம்மச்சாரி, கிரகஸ்தன், வானப்பிரஸ்தன் சொல்லக்கூடிய மூன்று ஆசிரமிகளுக்கு தான் வேதம் முழுக்க இருக்குது. இப்போ ஒரே ஒருத்தன் சன்னியாசிங்கிறான். சன்னியாசின்னா என்ன? நான் பேசுறதை நிறுத்திட்டேன், சம்பாதிக்கிறதை நிறுத்திட்டேன், இந்த உபாசனை பண்ணிட்டு கடவுளை தேடுறதை நிறுத்திட்டேன், கடவுள் யாருன்னு கண்டுபிடிக்க விரும்புகிறேன் அப்படின்னு வரான் பாருங்க. அவனுக்கு தான் பிரம்ம ஜிக்ஞாசா உபனிஷத். அதனால் உபனிஷத் வந்து இந்த நாயன்மார்களையோ ஆழ்வார்களையோ குறை சொல்கிறது இல்லை. அதே மாதிரி நாயன்மார்கள் ஆழ்வார்களும் உபனிஷத்தை ஒரு புரோஜனம் இல்லாதது, அது வெறும் வெறும் லிட்ரேச்சர் அப்படின்னு தள்ளலை. அவங்க யார் யாருக்கு என்ன வேணுமோ அவங்கவுங்களும் அதை கொடுத்துருக்குறாங்க. யார் யாருக்கு என்ன வேணுமோ அதை கொடுத்துருக்குறாங்க. இதில் நம்ம ஒரு குறையும் இல்லை இல்லையா? இப்போ நம்ம புரிஞ்சுக்கிட்டீங்க, ரெண்டு விதமான மனிதர்கள், ஒருத்தன் பிரவிற்த்தி மார்க்கம், ஒருத்தன் நிவிருத்தி மார்க்கம். இவங்களுக்கு வேண்டிய பொருளை வேதம் தருகிறது. சரி, அடுத்த கேள்விங்க. அதான் அவங்களுக்கு அந்த மைக் கொடுங்க.
இப்போ இதுலயே வந்து நம்ம இரு வகையான மனிதர்கள் நீங்க சொல்றீங்க இல்லையா? இது வந்து என்ன அவங்க சுபாவமா? இப்போ ஏன் இந்த இரு வகையான மனிதர்கள் அப்படிங்கிறது எங்க வருது? இப்போ நான் வந்து அ அ என்னோட தன்மைங்கிறது மாற முடியுமா? நான் எவால்வ் ஆகி பல ஜென்மங்கள் கழிச்சு நான் வந்து பிரம்மத்தை நானே அறிஞ்சு கொள்ளணும், எனக்குள்ளாரே இருக்குங்கிற தன்மைக்கு நான் வருவேனா? அ இல்லாட்டி இவங் இவங்களே என்டையர்லி டிஃப்ரெண்ட்டு ஒரு ஒரு வகையான பீப்புள், இன்னொரு பீப்புள் வந்து இவங்களே என்டையர்லி இவங்க ஒரு கேட்டகரி, அந்த மாதிரியா இல்லை எப்படி?
ஆமாம், இல்லை ஒரே மாதிரி தான். ப்ரியாரிட்டி இல்லாததை அடைவது பெரும்பாலான மக்கள் தான். அப்போது இந்த ஒரு ஒரு சாரார் வந்து இருப்பதை அறிபவன் இருக்கான் இல்லையா? இல்லாததை அடைபவன் ஒரு சாரார், இந்த மெஜாரிட்டி. மைனாரிட்டி வந்து இருப்பதை அறிபவன். ஏற்கனவே இருக்குது பிரம்மன் நான் தான், அதை அறிய விரும்புகிறான் இவன். இப்போ இவன் தனியாக பிறந்தானா? இங்கே இருந்தவன் தான், இங்கே இருந்தவன் தான் அங்கே போனான், அங்கே போனால் இங்கே வரமாட்டான். பிரவிற்த்தி மார்க்கத்தில் முதல்ல நம்ம வாழறோம். இப்போது ஒரே வயசில் வந்து கூட பார்த்தோம்னா ஐம்பது அறுபது வயசு வரைக்கும் அவன் கர்மகாண்டியாக தான் வாழறான், பிரவிற்த்தியில் தான் இருக்கான், மெஜாரிட்டியில் தான் இருக்கிறான். திடீர்னு ஐம்பத்தி ரெண்டாவது வயசில் அவனுக்கு வந்து இதெல்லாம் விட்டுட்டு அந்த பக்கம் போகலாமேங்கிறது. அதனால் அவங்க தனியாக பிறக்கிற ஒரு கூட்டமே கிடையாதுலாம் கிடையாது. இங்கே வந்தால் அங்கே போகிறான், இங்கேருந்து அவனை கொண்டு போகிறதுக்கு தான் இந்த தேவைப்படுது. ஒருவேளை வேதமே இல்லைன்னு வைங்க, இவனுக்கு கர்மகாண்டியாக கூட இருக்க மாட்டான், மிருகமாக தான் வாழ்வான்.
தர்மம் கூட அவனுக்கு இருக்காது. இப்போ வேதம் அவனை வந்து தர்மப்படி வாழ வைத்து கர்மயோகத்தில் புகுத்தி மனதை தூய்மைப்படுத்த பிறகு அவனுக்கு வைராக்கியம்னு ஒன்று உண்டாகுது. இந்த வைராகியம் உண்டாக்குறதுக்கு கர்மகாண்டம் தேவைப்படுதுங்க. இப்போ கர்மமே செய்யலைன்னா உங்களுக்கு எப்படி வைராகியம் வரும்? கர்மம் செய்து அடிபடணும். அப்போ தான் அவன் பார்க்குறான், டேய் நாம் உருவாக்கி உருவாக்கி உண்டாதெல்லாம் அழிஞ்சு தானே போகுது, உருவாக்கி அடைந்து அழிஞ்சு தான் போகுது, உருவாக்கியதெல்லாம் அழிஞ்சு தான் போகும் அப்படின்பது எப்படி கிடைக்கும்? நான் தேடுவது அழியாத பொருள், நான் உருவாக்குனதெல்லாம் அழியிற பொருள் அப்படின்னு யாராவது ஒருத்தனுக்கு தோணும் இல்லை மனசில். அப்போ அவன்தான் அதிகாரி மாறிடுறான். முதல்ல ஒரு அதிகாரியாக இருந்தான், அவன் கர்ம அதிகாரியாக இருக்கிறான். அவன் கர்ம அதிகாரிக்கு என்ன வேணும்? அவனுக்கு பிராமணனோ சத்திரியனோ என்ற அந்த ஆசிரமமும் வர்ண தர்மமும் தான் அவனுக்கு அதிகாரி தருது. ஏன்னா ஒவ்வொரு அதிகாரிக்கும், சத்திரியனுக்கு ஒரு அதிகாரி, அவன் கர்மத்தை கர்மயோகத்தை செய்வதற்கு அவனுக்கு போர் அட்மினிஸ்ட்ரேஷன் இது மாதிரி. பிராமணன் என்று சொல்லக்கூடியவனுக்கு வந்து வேதம் ஓதுதல் அப்படின்னு இருக்குது. அதிகாரிகளே வேறு. ஆனால் ஞானத்துக்கு வந்துட்டோம்னா அவனுக்கு அதிகாரி ஒன்றே ஒன்று தான். அவனுக்கு விவேகம் இருக்குதா, வைராகியம் இருக்குதா? யாருக்கெல்லாம் விவேகம் வைராகியம் வந்துடுச்சோ அவன் அதிகாரியை மாறிடுறான், ரெண்டாவதுக்கு வந்துடுறான். விவேக வைராகி தான் ரெண்டாவது உபனிஷத்துக்கு அதிகாரி. வைராகியம் இல்லாதவன், விவேகம் குறைவாக இருக்கிறவன் தான் இதுக்கு அதிகாரி. அப்போ ரெண்டு பேர் தனித்தனி கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக விவேகம் கூடுகிறது, வைராகியம் வளர்கிறது. விவேகம் கூடுகிறது என்னென்ன? இந்த உடம்பே நானுன்னு நினச்சிட்டு இருந்து வாழ்ந்துட்டு இருந்தவன் இந்த உடம்பை மீறி ஒன்று இருக்குது, சொர்க்கலோகம் நரகலோகம் இருக்குது, மனிதன் அங்கேருந்து போகிறான், நம்ம மறுபிறப்பி வருதுன்னு ஒரு வருது இல்லைங்களா? அப்போ ஒரு விவேகம் வருது இல்லையா? சரீர விதரிக்த ஆத்மா, இந்த உடம்புக்கு வேறான ஒரு ஞானஸ்வரூபமான ஒன்று இருக்குதுங்கிற ஒரு சின்ன விவேகம், ஒரு வேறுபாடு தெரியுது. அந்த வேறுபாடு முற்று பெறணும் போது இது அடையக்கூடிய பொருள் இல்லைப்பா, அறியக்கூடிய பொருள்னு தெரிஞ்சுது. இது அடையக்கூடிய பொருள் இல்லை, அறிய வைக்கக்கூடிய பொருள்னு தெரியுது. அப்போ என்னாகும்? அவனுக்கு இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடியதை உருவாக்கிய பொருளெல்லாம் அழியுது அப்படின்னு போது தான். அழியாத பொருள் உருவாக்கப்படாதது இல்லையா? உருவாக்கிய பொருளெல்லாம் அழிகிறது, அழியாத பொருள் உருவாக்கப்படாது. கர்மசிதான் லோகான், உருவாக்கப்பட்ட உலகமெல்லாம் அழிஞ்சுதான் போகுது, அழியாத பொருள் உருவாக்கப்படாது. ந கிருத கிருதேன அக்கிருத கிருதேன. அக்கிருதம்னா செய்யப்படாதது, அழியாதது. அது கிருதேன செய்து பெற முடியாது அப்படிங்கிறது விவேகம் தானே. அதான் முண்டகோபனிஷத்தில் அது சொல்லுது. அது புரிஞ்சுக்கிட்டோம். புரிஞ்ச பிறகு அவன் அதிகாரி மாறிடுறான். இது வரைக்கும் இல்லாததை அடைய விரும்பவன் இருப்பதை அறிய துடிக்கிறான். இல்லை சில சமயம் அவன் வந்து அந்த அந்த ஒரு ட்விலைட் ஜோன்லேயே இருக்கலாம், ஒரு கிரே ஷேடில் இருக்கலாம். கொஞ்சம் அடைய வேண்டியதையும் அடைஞ்சிக்கிட்டு இருப்பான், அறிய வேண்டியதும் அறிஞ்சிக்கிட்டு இருப்பான். அப்படியே அவனுடைய இன்ட்ரெஸ்ட் ஷிஃப்ட் ஆகுது. அப்படியே அவன் போனது அடைய வேண்டியதெல்லாம் அடைஞ்ச மாதிரி தெரியுது, அறிய வேண்டியதெல்லாம் அறிஞ்ச மாதிரி தெரியுது. உடனடியாக அவன் ஞான அதிகாரி ஆகி ஞானத்தில் வரான். இப்போ ரெண்டு பேருமே டெஸ்டினி எல்லாம் கிடையாதுங்க.
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ஒரு டெஸ்டினி, அப்புறம் ஒரு பர்சன்ட் வந்து டெஸ்டினி கிடையாது. It is not a destiny, it is a choice, it is given to you. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு. அந்த வாய்ப்பு வாய்க்குதா? சில சமயம் கண் முன்னாடியே வாய்க்குது, ஆனால் தெரிய மாட்டேங்குது. ஆனால் எவன் ஒருவனுக்கு உள்ள அதிகாரம் எப்படி மலர்ச்சி வருதோ அந்த அவனுக்கு அந்த வாய்ப்பு டக்குன்னு தெரியுது. எங்கேயோ ரிஷிகள் கல்விங்கிறாங்க, ஏதோ ஆத்ம வித்யாலயங்கிறாங்க, ஏதோ பிரம்ம ஞானங்கிறாங்க, எங்கேயோ மோட்சத்தை பற்றி பேசுகிறாங்க, மனம் பற்றி பேசுகிறாங்கன்னும் போது அவனுக்கு அந்த ருச்சி உண்டாகுது. அப்போ முன்ன உலகத்தில் இருக்கக்கூடிய உணவு ருசியும் உடை ருசியும் உறவுகள் ருசியும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி போயிட்டு இந்த அறிவு ருசி வருது பார்க்கலாம். இந்த ருசி மாறுறது தான் அதிகாரி மாற்றத்துக்கு காரணம். இது நிச்சயம் எல்லார் வாழ்க்கையிலும் வரும். பல ஜென்மங்களாக கர்மகாண்டியாக வாழ்ந்த பிறகுதான் ஏதோ ஒரு ஜென்மத்தில் அவன் பல ஜென்மங்களாக செய்த அந்த புண்ணியங்களெல்லாம் வந்து அவனுக்கு சத்துவ குணத்தை கொடுத்து இந்த ருச்சியை மாற்றும். அது அது வரைக்கும் தான் கர்மம். ஆனால் ருசி மாறின பிறகு ஞானம் வர்றது வந்து அது வந்து டெஸ்டினி கிடையாது. நீ உங்களோட முயற்சி தான், உங்களுடைய விசாரணை தான் அது முக்கியம். இல்லை இல்லை கடவுள் பார்த்துறாரு, என் புண்ணியப்படி நான் வந்து ஞானம் அடைந்து ஞானி ஆகிடுவேன்லாம் கிடையாது. ஞானியாகிறதுக்கு வேண்டிய குருவை காட்டி கொடுக்குற வரைக்கும் தான் உங்களுக்கு புண்ணியங்கள். அதுக்கப்புறம் குரு கிட்ட மாட்டிட்டோம்னா அவர் உங்களை சாப்பிட்டுடுவார். அப்புறம் உங்களுக்கு தப்பிக்கவே முடியாது. சரி, நிறைவு செய்யலாமா? ம்.